கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளுக்கான வேத பகுதி
மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான்.
நீங்க என்னுடைய நாமத்து நிமித்தமாக உங்களுடைய குடும்பத்தை விட்டுட்டு வந்திருக்கலாம், உங்களை கூட பிறந்தவங்களை விட்டுட்டு வந்திருக்கலாம், தாய் தகப்பனை கூட பராமரிக்க முடியாத அளவுக்கு நாம ஊழியத்துல ஆண்டவருக்கு வாஞ்சையாய் நின்றிருப்போம். ஆண்டவருக்காக எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு வந்திருப்போம். ஆண்டவர் எல்லாவற்றையும் உமக்காக விட்டு விட்டு வந்தேன்னு சொல்லி வைராகியமா சொல்லுகிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கும். ஆனா எந்த ஒரு ஆசீர்வாதமும் எந்த ஒரு மேன்மையும் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எனக்காக என்னவெல்லாம் விட்டு விட்டு வந்தீர்களோ அதையெல்லாம் உங்களுக்கு நூறத்தனையாய் திருப்பிக் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் நித்திய ஜீவனை கொடுத்து சதா காலங்களிலும் அவரோடு கூட இருக்கிற மிகப்பெரிய பாக்கியத்தையும் அவர் நமக்கு கொடுப்பார். அதனால இந்த உலகத்தில ஆண்டவருக்காக நாம் எதையாவது விட்டு விட்டு ஆண்டவருக்காக வந்திருப்போம் என்று சொன்னால் அது எல்லாம் லாபமாகவே எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் அவர் நிச்சயம் நாம் இழந்ததை திருப்பி கொடுக்கிற தெய்வம். தேவன் தாமே நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.